ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதி நுட்பமாய். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிங்கிள் டாட் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸோட ஸ்பெஷல் என்னன்னா, இதில் நம்ம பட்டியை தனியாக வைக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் இந்த கப் சைஸு ஷார்ப்பாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ப்ளவுஸ் ரொம்பவே போட்டுக்கும்போது பிடிக்கும். இதை தைக்கிறதும் ரொம்பவே ஈஸின்னு தான் சொல்லணும். நம்மளுடைய மார்பு சுற்றளவு எவ்வளவோ அதை எடுத்துக்கணும். கூடுதலாக ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ராவாக உடம்பு சுற்றளவில் சேர்த்துக்கணும். அது இல்லாமல் தையலுக்கு உள்ள அளவை நாம் எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, ஒரு முப்பத்தெட்டு இன்ச் மார்பு சுற்றளவு உள்ளவங்களுக்கு ஒம்போதரை ப்ளஸ் ஒரு லூஸ்னஸ்க்காக ஒரு ஆஃப் இன்ச்சு, அது இல்லாமல் தையலுக்கு உள்ள அளவு. இந்த அளவை துணியோடைய இந்த கடைசியிலையும் அந்த கடைசியிலையுமா எடுத்துக்கிட்டு பாயிண்ட் பண்ணிடணும். ரெண்டு பக்கமும் பாயிண்ட் பண்ண இடத்த பிடிச்சி நாம் அப்படியே நாலாக மடித்து போட்டுக்கணும். பொதுவாக இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நாலாக மடித்து போட்டுக்கிட்டாலே போதும். ஆனால் எப்போவுமே நாலாக மடிக்கிறதுல என்ன ஒரு பிரச்சனைனா, கொஞ்சம் ஃபேட்டானவங்களாக இருந்தால் கைக்கு வந்து குறுக்கு நூலில் துணி விழுந்துடும். அதனால் நம்ம வேணும்னா தனித்தனியாகவும் முன் துண்டு தனியாக பின் துண்டு தனியாகவும் வெட்டிக்கலாம். ஆனால் நான் இப்போ இங்கே நாலாக தான் மடித்து போட்டு அளவெடுக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு உயரம் பதினஞ்சு வச்சுருக்கிறேன். கீழே மடிப்புக்கு தனியாக விட்டுறணும். இப்போ இந்த பதினஞ்சுங்கிறது முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு பக்கமுமே பதினஞ்சு இருக்கிறாப்புல மடித்து போட்டு அதை நம்ம தனியாகவே வெட்டி எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸுக்கு நெக்கோடைய அகலம் ரெண்டே கால் எடுத்துருக்கிறேன். மொத்தமாக ஷோல்டரோடைய அளவு அஞ்சரை வச்சுருக்கிறேன். ஆம்ஹோல் அளவு அஞ்சு வச்சுக்கிட்டேன். முன்கழுத்து இறக்கம் ஆறரை, பின்கழுத்து இறக்கம் ஒன்பதரை வச்சுருக்கிறேன். நெக்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து அவங்கவுங்க விருப்பம்னே சொல்லலாம். ஆனால் இது ஒரு நல்ல அளவு தான். மார்பு சுற்றளவு பத்து ப்ளஸ் தையலுக்கு உள்ள அளவு. இப்போது முன்பக்கம் டாட்ஸ்க்கான அளவை நான் குறிக்க போகிறேன். ஷோல்டர்லேருந்து, அதாவது மேல் பக்கத்துலேருந்து பதிமூன்றரை அப்படிங்கிற இடத்துக்கு நேராக ஒரு பாயிண்ட் ஒன்று செஞ்சுருங்க. பாயிண்ட் செஞ்சு அதை நேராக நம்ம ஒரு கோடே போட்டுக்கலாம். இப்போ இந்த முன்பக்கத்துலேருந்து ஒரு நாலு இன்ச் அகலத்துக்கு பாயிண்ட் பண்ணி இந்த ரெண்டு கோடும் வெட்டிக்கிறாப்புல ஒரு நேர்கோடு ஒன்று நம்ம போட்டுக்கணும். இப்போ இந்த நேர்கோடு வந்து கீழே இருந்து மூணு இன்ச் உயரத்துக்கு மேல் பக்கமாக மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த சைடில் ஒரு இன்ச்சிலேருந்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு நாம் அகலம் வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமுமே நான் இப்போ ஒன்றரை இன்ச் அகலம் வச்சுருக்கிறேன். அல்லது எனக்கு ரொம்ப பெருசாக வேண்டாம் டாட்ஸ் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு இன்ச் அகலத்துக்கு கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி பாயிண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கீழே கடைசி வரைக்கும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நம்ம கோடு இழுத்து விட்டுறணும்.
இப்போது இந்த மாதிரி வரைஞ்சது மேல் துண்டில் மட்டும் வரைஞ்சா போதும். கீழே இருக்கிற துண்டில் நம்ம எப்பவும் போல் பின் துண்டுக்கு எப்படி நாம் டாட்ஸ் போடுவோமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். மேலே இருக்கிறது முன் துண்டுன்னு பார்த்தோம் இல்லையா, அதனால் முன்கழுத்தை மட்டும் இப்போ நாம் வெட்டிடுவோம். அதுக்கப்புறம் இந்த டாட்ஸு இந்த சைடில் மடித்து தைக்க வேண்டிய இடம்
அங்கே எல்லாம் கட்டிங் மார்க் போட்டுறணும்.
ஆம்ஹோல் அளவையும் வெட்டி எடுத்துட்டு அங்கேயும் தைக்க வேண்டிய இடத்துல நாம் கட்டிங் மார்க் போட்டுறணும். இப்போது நம்ம நாலாக மடித்து போட்டு அளவெடுத்ததுனால ரெண்டு துண்டுமே ஃபோல்டிங்காகவே தான் இருக்கும். இப்போ நம்ம முன் துண்டில் மட்டும் ஓப்பனுக்காக கட் பண்ணி விட்டுறணும். அந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா மேலே இருக்கிற ரெண்டு துண்டையும் எடுத்துட்டு இந்த நெக்கை நாம் வரைஞ்சிக்கணும். நமக்கு எப்படி வேணுமோ நெக்கை வரைஞ்சிக்கலாம். நான் இங்கே ரவுண்ட் நெக்கு தான் வரைஞ்சிருக்கிறேன். வரைஞ்சி அதையும் வெட்டி எடுத்துட்டு ஷோல்டரை நாம் கட் பண்ணிடலாம். இப்போ முன் துண்டில் மட்டும் ஒரு அரை இன்ச்சுக்கு உள்பக்கமாக நாம் ப்ளவுஸ்க்கு பொதுவாக குடஞ்சி வெட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரியும் வெட்டிடுங்க. சரி, இப்போ நம்ம முன் துண்டை எடுத்து அதில் டாட்ஸ்க்காக எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு பார்ப்போம்.
பொதுவாக கீழே எப்படி மடித்து தைப்போமோ அந்த மாதிரி தைச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு துண்டுலேயுமே டாட்ஸ் வந்து ரெண்டு பக்கமும் தெரியிறாப்புல நாம் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சதுக்கப்புறம் இந்த டாட்ஸை நாம் தைச்சிடலாம். இப்போ நாம் இந்த சிங்கிள் டாட்ஸ் போட்டு முடிச்சிட்டோம். இனிமேல் எப்பயும் போல் நாம் வந்து இந்த கொக்கி பட்டி, நூல் பட்டி இதெல்லாம் வச்சு தச்சிடலாம். பொதுவாக வந்து கொஞ்சம் மேலே கொஞ்சம் கீழே கொஞ்சம் கிராஸாக ஒரு கால் இன்ச்சுக்கு வெட்டணுன்னா கூட வெட்டிக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஸோ ஓகே, இப்போ நாம் தச்சு முடிச்சிட்டோம் இல்லைங்களா. இப்போ நமக்கு ப்ளவுஸ் முழுசாக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம போட்டுக்கிறப்ப நம்ம பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் தச்சு போட்டோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஆனால் அதை விடவே இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இந்த ஒத்த டாட்ஸ் போட்டோம் பாருங்கள், அதை வந்து இன்னும் கொஞ்சம் அகலமாக போட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்டாங்கன்னா கூட நம்ம போட்டு கொடுக்க முடியும். அல்லது எனக்கு டாட்ஸ் வந்து பெருசாக இருக்குது, அந்த கப்பு வந்து அந்த இடத்துக்கிட்ட கொஞ்சம் லூஸாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சின்னதாக போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் கூட நம்ம இதை அந்த மாதிரி மாற்றி போட்டுக்கலாம். இந்த வசதி இந்த ஒரு ப்ளவுஸில் மட்டும்தான் உண்டு. ஆனால் இதை நம்ம போட்டுக்கிறப்ப நமக்கு வந்து நல்ல ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் போட்டுக்கிட்டு அந்த ஒரு லுக்கில் தான் இதுவும் இருக்கும். பொதுவான ப்ளவுஸை விட இதை கொஞ்சம் சீக்கிரமே நம்மளால் தச்சிட முடியும். சாரீக்கான ப்ளவுஸில் மட்டும் இல்லாமல் இந்த லெஹங்காவுக்கான வெட்டிங் ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, அதுக்கும் இந்த மாதிரி நம்ம தச்சு போட்டுக்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.